ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமாக அனைத்து பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு தான். இதில் நான் சொல்ல போகிற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரியாமல் செய்கிற இந்த தவறால் நம்ம வீட்டில் கஷ்டம் ஏற்படுது அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லதானுங்களே. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம செய்கிற ஒரு சில தவறால் நம்ம வீட்டின் செல்வம் குறையும் அப்படின்னா நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம். ஏன்னா ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டில் பூஜை செய்கிறதாகட்டும், எதுக்கு நம்ம பூஜை செய்கிறோம்? பிரம்ம முகூர்த்தத்தில் எதுக்கு செய்கிறோம்? நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பெண்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செய்வோம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்வோம், வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை செய்வோம், தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேரருக்கு. இந்த மாதிரி எல்லா பூஜைகளுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரிந்தோ தெரியாமல் நம்ம வைக்கிற ஒரு கோரிக்கைனா அது என்னென்னா, எங்கள் வீட்டில் என்றைக்கும் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும் அப்படின்றது தான் இல்லைங்களா? ஸோ இந்த மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கணும், நிலச்சி நிற்கணும்னா நம்ம இந்த ஒரு சில தவறுகளை செய்யவே கூடாதுங்க. அது என்னென்ன தவறுகளும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். என்னென்ன செஞ்சால் மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கோன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஆன்மீகம் தொடர்பான வீடியோ, மணி சேவிங்ஸ், விலாக்ஸ், இப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒரு வீட்டின் மகாலட்சுமினா அந்த வீட்டின் பெண்கள் தான் இல்லைங்களா? நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டே வந்து என்ன தான் நீங்கள் வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம தான் அந்த வீட்டை ஒரு குடும்பத்தை வந்து கட்டி காக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போவாங்க, வருவாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களாலே முடிவெடுக்க முடியாத தருணத்தில் பெண்கள் தான் தெளிவாக முடிவெடுப்பாங்க. அவங்க அவங்களுடைய போக்கில் விடுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து இது வந்து இதெல்லாமா கூட ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்யவே செய்யாதீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கேன். பெண்கள் வீட்டுக்கு வர பெண்கள்கிட்ட நம்ம என்னென்ன விஷயம் காட்டக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஒரு அஞ்சு பொருள் வந்து கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதில் வந்து முக்கியமாக நான் இப்போ சொல்கிறேன். குறிப்பாக வந்து மற்ற நாட்களை விட இந்த வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருளை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அது என்னென்னா குறிப்பாக நம்ம கையால் பணம் வந்து கொடுக்கவே கூடாதுங்க பெண்கள். நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் கடைக்கு போகிறேன் ஒரு பொருள் வாங்கக்கூடாதானா? அப்படி போய் நீங்கள் வாங்கலாம், ஒரு காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கக்கூடாது. கூகுள் பே அது மாதிரி அனுப்பலாமான்னா அனுப்பக்கூடாது. உங்கள் கையால் நீங்கள் வந்து அனுப்பவே கூடாதுங்க. நம்ம என்ன கையாலேயே கொடுக்குறோம், ஃபோனில் தானே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது கடனாக கொடுக்கக்கூடாது. யாருக்காவது கடனாக நம்ம கொடுக்குறோன்னா நம்ம சும்மா கொடுக்கக்கூடாது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது உங்கள் ரிலேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேறு யாராக இருந்தாலுமே சரி, அந்த வெள்ளிக்கிழமை நாளில் மட்டும் சும்மா வந்து கொடுக்கக்கூடாது. கடைக்கு போய் பொருள் வாங்கலாம், ஏன்னா நம்ம காசு கொடுத்து பொருள் வாங்குகிறோம். அது ரெண்டாவது பார்த்திங்கன்னா அரிசி, எண்ணெய், கடுகு இதெல்லாம் வந்து விளக்கு வச்சு கொடுக்கக்கூடாதுங்க. பால், தயிர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விளக்கு வச்சு எவ்வளோ தான் நம்ம பக்கத்தில் ரிலேஷனாக இருந்தால் கூடமே நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலுமே நீங்கள் மாலை வேளையில் கொடுக்காதீங்க, பகல் பொழுதில் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் உங்கள் குடும்பம் கண்டிப்பாக கஷ்ட நிலைமைக்கு போயிடுங்க. மாலை வேளையில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதனால தான் வீட்டுக்கு வெளியே கூட தண்ணீர் கூட எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடாது சொல்லுவாங்க. நம்ம மாலை வேளையில் வீட்டுக்குள்ளே வந்து யாருன்னா தண்ணி கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். இப்போ பக்கத்தில் வந்து ஒரு குழந்தை இருக்குது, அவங்களுக்கு பால் இல்லை, குழந்தை அழுகுதுன்னா அந்த குழந்தைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நீங்கள் கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த வெண்மையான பொருட்கள்லாம் மாலை வேளையில் கொடுக்கவே கூடாது. பால், தண்ணீர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம், அரிசி இந்த மாதிரி பொருளெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதேமாதிரி கடுகு கடுகு கூட மாலை வேளையில் கொடுக்கக்கூடாதுங்க. இது மாதிரிலாம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் என்பது போயிடும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுமே நம்ம வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செல்வ செழிப்பாக இருக்கணும் அப்படி தான் நினைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தங்க நகை தங்க நகை யாருக்கும் மோஸ்ட்லி இரவெல்லாம் கொடுக்கவே கூடாதுங்க. இப்போ சப்போஸ் நம்ம கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை ரிலேஷனுக்கோ கொடுத்தே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா திரும்பவும் அதை வாங்கிட்டு அப்படியே நீங்கள் போடாதீங்க. அதை நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. அந்த நகை அப்போ தான் உங்கள்கிட்ட நிலைக்கும். அதே மாதிரி அடமானம் வைக்கிறீங்கனாலும் மோஸ்ட்லி நம்ம அடமானம் வைக்க வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஆனால் ஒரு சில சூழ்நிலை, வீடு கட்டுறோம், குழந்தைகளுக்கு திருமணம், கல்விக்கு அப்படின்னும்போது நம்ம வந்து முக்கியமான விஷயம் நம்ம நம்ம கண்டிப்பாக வந்து அடமானம் வைக்க தான் செய்வோம். ஸோ அப்படி அடமானம் வைக்கிறீங்கனாலும் அந்த அடமானத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீரில் போட்டு அலசிட்டு கல் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வச்சு பேப்பரில் கட்டி இந்த நகையை நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் எடுத்து சுவாமி படத்துக்கு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நகை வந்து திரும்ப அடமானம் போகாது, அந்த நகை உங்கள்கிட்ட நிலையாக இருக்கும். ஸோ இந்தமாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதேமாதிரி மற்றவங்க யாருன்னா அடமானம் கேட்குறாங்க உங்கள் நகையன்னா கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு சில நகை வந்து நமக்கு ராசியாக இருக்கும். அந்த நகை போயிடுச்சுன்னா நமக்கு எல்லாமே போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம வந்து ஒரு நகையை கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட வந்து திரும்பவும் வந்து மீட்ட முடியல இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைன்றதை விட கொடுக்காமையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பெண்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். அதுக்கப்புறமா வீட்டில் கோலம் போடுறீங்க தெருவாசல்னால் தெற்கை பார்த்து கோலம் போடக்கூடாதுங்க. வடக்கு, கிழக்கு, மேற்கு பார்த்து கோலம் போடலாம். மோஸ்ட்லி தெற்கை பார்த்து கோலம் போடுறத அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து வடக்கு வாசல்னால் நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தெற்கை பார்த்த மாதிரி தான் நின்று போடுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் மாற்றம் செய்யும்போது நல்ல பலன் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில தாமரை கோலம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. பூஜை அறையாகட்டும் இல்லை வெளியாகட்டும் சின்ன தாமரையாவது வரைகிறது மகாலட்சுமி கடாட்சத்தை அந்த வீட்டுக்கு கொண்டு வரும். அதே போல் பூஜை அறையை எப்போ சுத்தமாக வச்சுருக்கணும், நறுமணமாக வச்சுருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவையாவது பார்த்திங்கன்னா ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம், கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு சுத்தமாக பூஜை அறையை சுத்தப்படுத்துங்க.
பூஜை அறையை கூடுமானவரை வெளிநபர்களுக்கு காட்டாதீங்க. அது மாதிரி காட்டினாலும் அவங்க வரவங்க வந்து பார்த்துட்டு இவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்களா, இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளால் பூஜையே செய்ய முடியாது. அதனால் கூடுமானவரை வெளிநபர்களுக்கு வரும்போது பூஜை அறையை மூடி வைங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய செல்வ நிலையை பற்றிலாம் சொல்லுவாங்க. எங்ககிட்ட இது இருக்குது, எங்ககிட்ட அது இருக்குது, அவங்க இதில் பணம் எண்றது, இது மாதிரிலாம் வந்து செய்யாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற ஆப்போசிட்டில் இருக்கவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். அப்படி வந்து மனம் வருந்தும் போது அதுவும் நமக்கு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஸோ அதுவும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றவங்க எதிரில் பர்ஸ்லேருந்து பணம் எடுக்கிறது, பணம் எண்றது, இதெல்லாம் கூட பார்த்திங்கன்னா செய்யவே கூடாது. அதேமாரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம பீரோ இதெல்லாம் வந்து காட்டக்கூடாது சொல்லுவாங்க. பீரோ வந்து நார்மலாக மேலே காட்டுறது வேறு. சில பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்கன்னா பீரோவை திறந்து புடவையை காட்டுறது, நகை காட்டுறது, பணம் காட்டுறது இப்படிலாம் செய்வாங்க. ரிலேஷன் ஆகட்டும். அப்படி வந்து அவங்க பார்த்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே எல்லாமே நகை அடமானது போயிடும், தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும், வர வர வருமானம் குறைஞ்சிரும், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். இந்த பதிவை பார்க்குற பெண்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்களை பட்டு தான் வந்திருப்போம் இல்லைங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு புது பொருள் வாங்க போகிறோன்னா அந்த பொருள் வாங்குற வரைக்குமே சொல்லாதீங்க. ஏன்னா வந்து அது மாதிரி சொன்னீங்கனாலும் அந்த பொருள் ஒன்றும் வாங்கவே முடியாது. அப்படியே வாங்கினாலும் அந்த பொருள் வந்து உடையிறது, இல்லை ஒரு சேரீ புதுசாக எடுக்கிறீங்க, ஒரு பட்டு சேரீ எடுக்கிறீங்க அப்படின்னா அது கிழியிறது, இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் வந்து பெண்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லுவோம். அதே நமக்கு வந்து பிரச்சனையாக வந்து முடியும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்ன செஞ்சால் நம்ம வீட்டின் செல்வ நிலையை உயர செய்யலான்றதை இப்போ பார்க்கலாம். பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் நல்லா வந்து மங்களகரமாக நம்ம வந்து மஞ்சள் பூசி குளிக்கிறது நல்லது. மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. அதேமாரி மருதாணி வந்து வியாழக்கிழமை வச்சு வெள்ளிக்கிழமை வந்து நம்ம பூஜை செய்யும் போது கேட்ட வரம் உடனே கிடைக்கும். ஸோ அதுவும் நம்ம செய்யலாம். மாதத்துக்கு ஒரு தடவை மருதாணி வைங்க. அதேமாரி கொஞ்சமாவது பூ வந்து தலையில் வெள்ளிக்கிழமான வைக்கணும். எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும். நைட்டி போடுறது தப்பு இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நைட்டிலேயே இருக்காதுங்க. நல்லா அழகாக சாரியெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு மகாலட்சுமி கடாட்சமாக இருந்தீங்கன்னா உங்களை உங்களுக்கே பிடிக்கும். ஸோ இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் கோவிலில் போயிட்டு துர்க்கை அம்மனுக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச அம்பாளுக்கு விளக்கேற்றுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர எதிர்மறைகள், கெட்ட சக்திகள், கெட்ட அதிர்வுகள், கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் பார்வை, இது எல்லாமே அது விளக்கும். அதனால் கண்டிப்பாக ராகு காலத்தில் நீங்கள் விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. அப்படி விளக்கு போட முடியும்னாலும் ஜஸ்ட்டு கோயிலுக்காவது ராகு கால நேரத்தில் போயிட்டு வாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமையலறையை எப்போவுமே சுத்தமாக வச்சுருங்க. சமையலறை மேடையை வந்து ஈரமாக வச்சுருக்கிறது, அந்த கறி துணி சொல்லுவோம் இல்லையா, அந்த பிடிக்கிற துணி, அதெல்லாம் வந்து அழுக்காக வச்சுருக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் அழுக்காக இருந்ததுன்னா மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து போட்டு வேறு துணி மாற்றிக்கோங்க.
நம்முடைய பழைய ஆடைகளை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா தப்பு கிடையாது. இப்போ இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அதை வந்து உப்பு தண்ணியில் ஊற வச்சு அலசிட்டு அயன் பண்ணிவிட்டு கொடுங்க. அப்போ தான் நல்லது நமக்கும். ஸோ இதைமாரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். வீட்டு வாசலில் தண்ணி தெளிக்கும் போது வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் தண்ணி தெளிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடை எப்பவும் சுத்தமாக க்ளீனாக வச்சுருங்க. பெருக்கி தொடப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் கீழே, பீரோ கீழே, இது மாதிரிலாம் வந்து பார்த்து ச சில பேர் வந்து கட்டில் கீழே, பீரோ கீழே, சோஃபா கீழேலாம் பெருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி விடக்கூடாது, சுத்தமாக பெருக்கணும். ஏன்னா துடப்பம் என்பது மகாலட்சுமி அம்சம் இல்லையா? ஸோ அது பெருக்கு அது அது எல்லா இடத்துலையும் பெருக்கும்போது அந்த இடத்துல வந்து லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வீட்டுக்கு சாம்பிராணி போடுங்க. அதுமாரி வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டை துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு துடைக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமையில குடும்பம் பூஜை பாத்திரங்கள் கழுவுறதை அவாய்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்னா தவறு கிடையாது. இப்போ மாதவிடாய் வந்துடுது, வெள்ளிக்கிழமை வந்து இருக்குது, நாலா நாள்னும் போது நம்ம செய்கிறது தவறு இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே வெள்ளிக்கிழமையில பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது குடும்பமானவரை. ஸோ இந்தமாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும் போதே நம்ம குடும்பம் மேலும் மேலும் சிறக்கும். நம்ம கணவரின் வருமானமோ குழந்தைகளின் படிப்போ இதை பற்றி வெளியே யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாதீங்க. நம்முடைய வருமான நிலையை பற்றி பேசாதீங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதில் வர வருமானத்தை பற்றி வெளியே ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ யாருக்கிட்டேயோ சொல்லாதீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்த்தாலே நம்ம குடும்பம் மேலும் மேலும் சிறக்கும், செழித்தோங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.